சிவகார்த்திகேயனோட அமரன் திரைப்படம் இந்தியா மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லாவே ரொம்பவே வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராணுவ அதிகாரி முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கையை மையமா வச்சுதான் இந்த ஒரு படம் எடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் மட்டும் இல்லாம அரசியல் தலைவர்களும் இந்த ஒரு படத்தை பாராட்டிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் அமரன் படத்தை பார்த்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இதனுடைய டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமிய நேர்ல அழைச்சி பாராட்டியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்ப பெருசா பார்க்கப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிவகார்த்திகேயன் அமரன் படம் மூலமா ரொம்பவே டாப் பட்டியலுக்கு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அதுவும் கிட்டத்தட்ட 300 கோடி இப்போ இந்த ஒரு படத்துக்கு வசூல் வேட்டையை அள்ளிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா இப்போ சிவகார்த்திகேயன் AR முருகதாசோட படத்துல நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம புறநானூறு அப்படின்ற படத்திலையும் நடிக்க போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கிட்டத்தட்ட இந்த ஒரு படத்துக்கு இவர் அதிகமான சம்பளம் வாங்க போறாரு அப்படின்ற நியூஸ் கூட வந்துச்சு. 150 கோடி பட்ஜெட்ல இந்த ஒரு படம் உருவாக போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் நமக்கு கிடைச்சிருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம